Sakthivel serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். வேலுவோட அம்மா வந்து ஜாதகத்தை எடுத்துகிட்டு போயிட்டு என்னுடைய பையனுக்கு கட்டி வந்திருக்க பொண்ணு சக்தி, அவள் வந்து என்னுடைய பையனுக்கும் குடும்பத்துக்கும் ஆகாத வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் அவளுடைய பேர் சக்தியாக இருக்கிறதுனால சக்தின்ற பேரில் இருக்கிற வரைக்கும் அவங்க இதை தான் பண்ணுவாங்க, பேரை மாற்றுங்கன்னு சொன்னதும் அதுக்கான ப்ரொசீஜர் எல்லாம் பண்ணிட்டு இப்போ வேலுமே சக்தியும் பூஜையில் உட்கார சொல்கிறாங்க. அப்போ நம்ம சிவபதி கேட்குறாங்க, எதுக்கான பூஜை? சக்தியை வந்து பேரை மாத்தினா நடந்துருமா? எல்லாமே அவ வந்து சொன்ன பேச்சை கேட்பலாம், அப்படி என்ன பேரு? ஸ்ரீதேவின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பரவாயில்ல, நல்ல பேராக தான் இருக்குன்னு சொல்லிட்டு உட்கார சொல்றாங்க. ஆமா, எதுக்காக இந்த பூஜைன்னு சக்தி கேட்டதும் உன்னுடைய பேரு வந்து சக்தின்னு இருக்கக்கூடாது, உனக்கு நாங்கள் வேற பேரை வைக்க போறோம்னு சொன்னதும் உடனே வேலு வந்து அவளே ஒத்துக்கிட்டா கூட நான் ஒத்துக்க முடியாது, நான் சக்தின்ற பேரை தான் காதலிச்சேன், சக்தி தான் என்னுடைய மனைவி, அதை தவிர வேற எந்த பேரு சொன்னாலும் அதை என்னால் வந்து ஏற்றுக்க முடியாது, ஏன்னா அவளுடைய பேரை நான் பச்சை குத்தி இருக்கேன், நீங்களே நினைச்சாலும் அதை எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வேலு சொல்றாங்க. இதை பார்த்து சக்தி பயங்கரமா ஃபீல் ஆகுறாங்க. வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்ப ரொம்பவே ஷாக்கிங்ல இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.